ஸோ நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சாங் இதோ எங்களுக்காக எங்கள் அண்ணனுடைய ஆரோக்கிய தம்பி மிமிக்ரி சேகர் அண்ணன் இதோ உங்களுக்காக.
ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. Love you, love you so much. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா குன்றத்தூர் கோயில். செவ்வாய்க்கிழமைன்றதால சரியான கூட்டம் இருக்குது கோயிலில். ஃபோன் வேறு மாற்றி எடுத்துன்னு வந்துட்டேன். என் ஒய்ஃப் ஃபோன் எடுத்துன்னு வந்துட்டேன் நான். என் லொக்கேஷன் கூட அந்த ஃபோனில் தான் இருக்குது. எங்கள் ஒய்ஃப் ஃபோனில் இந்த நெட்டு கூட கிடையாது. வீட்டை போனால் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கும். சரி, ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணுறது? சத்திர அட்ரஸ் கூட தெரியாது. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா கூட வாட்ஸ்அப்பில் இது வந்து ஓகே ஆகாது. கிளம்புற அவசரத்தில் மாற்றி எடுத்துன்னு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து குன்றத்தூரில் ஒரு சத்திரத்தில் அமுதவாணன், விஜய் டிவி புகழ் அமுதவாணன் அவங்களுடைய Family Function நடக்குது. அதுக்கு நம்மளையும் என்னையும் சிம்பு மதியன் கூப்பிட்ருக்காங்க. அதான் வந்தேன். வரப்போ ஃபோன் மாற்றின்னு வந்துட்டேன். இப்போது வீட்டில் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. குழந்தை அழுதுன்ற குழந்தைய வச்சுட்டு இருப்பாங்க ஒய்ஃபு. அது சத்திரம் கூட நம்மளுக்கு தெரியாது என்ன சத்திரன்ட்டு. சிம்பு மதன் நம்பரும் தெரியாது, ஏன்னா அந்த ஃபோனில் தான் இருக்குது. கிளம்புற அவசரத்தில் மாற்றி எடுத்துன்னு வந்துட்டேன். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபோன் பண்ணியே தான் இருக்கேன் ஒய்ஃபுக்கு. ஓகே, இதுதான் கல்யாண சத்திரம். கரெக்டாக இதே தேடின்னு வந்துட்டேன். சரி, உள்ளே போகலாம். உள்ளே வேறு லெவலில் இருக்குது டெக்கரேஷன்லாம். சும்மா வந்திருக்காரான்னு தெரில, பார்க்கலாம். வா மதன், மேலே வா. மதன் கொஞ்சம் வெயிட் பண்ண வந்துட்டார். வா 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 வா. வணக்கம்.
நண்பர் நம்ம சிம்பு மதன் வந்துட்டாரு மேக்கப் போட்டுன்னு. நான் வீட்டிலேருந்து மேக்கப் போட்டுன்னு வந்துட்டேன். மதன் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
அண்ணே நல்லா இருக்கேங்கண்ணே. மக்களே, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தலைவர் சொல்ற மாதிரி டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? சாப்பாடே கூடிய சீக்கிரம் சாப்பிடுங்க எல்லாருமே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களது ஆசான், எங்க குருஜி அமுதவாணன் அண்ணா அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களை அழைச்சிருக்காங்க. அது பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா பல சீஃப் கெஸ்ட்டு எல்லாம் வரக்கூடிய இடத்துல வந்து தம்பி வா அப்படின்னு சொல்லி என்னையும் அண்ணன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி டிஆர் அண்ணாவும் அழைச்சிருக்காங்க. இன்னைக்கு அவ்வளோ சீஃப் கெஸ்ட் மத்தியில் நாங்கள் வந்தது பெருமைக்குரிய விஷயம். நம்ம அமுதவாணன் அண்ணா அவருக்கும் ஒரு குடும்பத்தாருக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இன்னும் நிறைய சிறப்பு விருந்தினர்கள் வராங்க.
அமுதவாணன் அவங்க ஒய்ஃப். வாங்க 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 சிஸ்டர் வாங்க.
வந்துட்டேன்.
இவர் அமுதவாணன் அவங்க ஒய்ஃப். வணக்கம். நம்ம நக்கீரன் சார், கோபால் சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி சார். வீடியோ எடுத்துறேன் sir. நன்றி sir. Thank you sir, thank you so much. Thank you
இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நல்லா.
sir. வரோம் சார், போயிடுறோம் சார். Thank you sir.
இருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து மணமகனையும் மணமகனையும் வாழ்த்தந்தா எப்படி இருக்கும்னு சின்ன கற்பனை.
என் அன்பு பெரியோர்களே, என் அன்பு தாய்மார்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த பணிவான மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பு எப்படி உயர்வை தருகிறதோ, நம்பிக்கை எப்படி ஒரு மனிதனை வாழ செய்கிறதோ, உண்மை எப்படி ஜெயிக்கிறதோ, அதே போன்று நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த திருமண நிகழ்வு இருவீட்டு சார்பாகவும் சிறந்த முறையில் அமைந்துள்ளது. மணமகனும் மணமகளும் இன்று போல் என்றும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்ந்து பல எண்ணற்ற சாதனைகளை பெற்று அவர்கள் குடும்பம் வாழையடி வாழையாக வளர்ந்து வர, வெத்தலை கொடி போல் படர்ந்திருக்க எல்லா வல்ல இறைவன் அவர்களுக்கு என்றுமே உறுதுணையாக இருப்பாராக. எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் வாழ்த்துக்களையும் நீங்கள் கைத்தட்டல் மூலமாக தெரிவிப்பீர்களா?
செய்வீர்களா?
செய்ய வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர்களை வாழ்த்தினால்தான் உங்கள் மனம் உயர்வாக இருக்கும். எண்ணம் உயர்வாக இருந்தால்தான் உங்கள் செயல் உயர்வாக இருக்கும். உங்கள் செயல் உருவாக இருந்தால்தான் நீங்கள் செய்யும் செயலெல்லாம் அழகாக மாறும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான். இதய தெய்வம் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று சொல்லி இங்கே வந்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Wow, super. Stalin
உழவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடையின் நறுமலரே, செந்தமிழே, வாழ்வின் ஒளிவிளக்கே, கண்ணே மணியே, மாணிக்க மரகதமே, மணிச்சுவடே, பழரசமே, இப்படி தமிழ் கொஞ்சம் பேசுகிற மகளா கலைஞரோட மக. இந்த திருமண விழாவுக்கு வருகை தந்திருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பிறந்தோம் இருந்தோம் அப்படின்னு இல்லாமல் பிறந்ததுக்கு அர்த்தமாக சாதனையாளரை மாறணும்னா உழைக்கணும். இந்த திருமண விழா சிறந்த முறையில் அமைஞ்சிருக்கு. மணமகனோ மணமகளோ இன்று போல என்றோ பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்ந்து பல எண்ணற்ற சாதனைகளை பெற்று பேர் வாழ்வு வாழணும். என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்குமே வேலை இருந்திருக்கும். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி உங்க வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு மணமக்களையும்.
திவாகர்ண்ணா சூப்பர்ண்ணா, வேற லெவல்ண்ணா.
ஒரே ஒரு ஆற்று என் காதில் காதல் சொல்லுவானா, ஒரே ஒரு ஆற்று.
ஸோ நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சாங் இதோ எங்களுக்காக எங்கள் அண்ணனுடைய ஆரோக்கிய தம்பி மிமிக்ரி சேகர் அண்ணன் இதோ உங்களுக்காக.
ஓகே, ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வந்தேன். நிறைய கூட்டமாக இருந்துச்சு. சரி சொல்லிட்டு ப்ரோக்ராம் முடிஞ்சிட்டு கோயிலுக்கு வந்தால் கோயிலை சாத்திட்டாங்க. அதுக்குள்ளே நாளைக்கு நாளைக்கு தான் வரணும். ஓகே, போயிட்டு வரேன்பா. நல்லா இருக்கும். டைலாக் நல்லா இருந்துச்சா? Thank you, thank you. வரேன்பா. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க இங்கே கோயிலில் பார்த்தாங்க. சரி, ஓகே, கிட்ட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்கு போகிறது எப்படியும் லேட் ஆகிடும். தங்க போய் டிஃபன் கொடுத்துட்டு பாய் போகிறது சரியாக இருக்கும். பாய்.